Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஊழலுக்கு பட்டயம் பெற்றவர் திமுகவைச் சேர்ந்த ஆ.ராசா என பாஜக மூத்த தலைவர் H Raja விமர்சித்துள்ளார். சிவகங்கையில் நடந்த வந்தே மாதரம் பாடலின் 150ஆம் ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
ஐயா, ஊழலுக்கு என்று சிறப்பு பட்டயம் பெற்றவர். நீங்கள் ஊழல்னு சொன்னால் ஃபஸ்ட்டு எல்லாரும் என்ன சொல்கிறீங்க? 2G. என்ன இப்போ 5G வர வந்துடுத்து, 6G வரப்போகுது. ஆனால் இவர் 2Gயில் கொள்ளையடிச்சவர் இல்லையா? அதனால் உப்பு தின்னார், தண்ணி குடிப்பார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.